திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
பாம்பன் சுவாமிகள் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம்.
திருநெல்வேலி
திருநெல்வேலி சிவாலயத்தில் உள்ள சண்முகமூர்த்தி திருக்கோவில் பூதி மங்கி இருத்தலை கண்டு சுவாமிகள் உளம் வருந்தி
இருந்ததைக் கண்டு இப்பதிகத்தை
இத்திருப்பதிகம் பாடி அருளினார். 1895 ஆடி மாதம் 28ஆம் தேதி அக்கோவிலும் அடுத்த ஆண்டிட்டனே செழுமை பூத்து விளங்குதலை சுவாமிகள் கண்ணுற்று உவகை பூத்தாரென்னும் விவரம் சுவாமிகள் சரித்திரத்தில் காணலாம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள்.
ஸ்ரீமத் சுவாமிகள்
இது பண் நட்டராகம். இப்போ நாம் 10 பாடலையும் ஒன்றா கேட்போம்.
பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க குறை எதுவும் பார்க்காதீங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சீருடையாரியனே என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, ஆருடை வேலவனே நெல்லை அப்பர் விமானமுறை, நாருடை ஓமயனே என்றன் நாட்டத்தை பூர்த்தி செய்ய. சீருடை ஆரியனே என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, ஆருடை வேலவனே நெல்லை அப்பர் விமானமுறை, நாருடை ஓமயனே என்றன் நாட்டத்தை பூர்த்தி செய்ய. கச்சனி மாமுகையால் குற காரிகை காவலனே, சொச்சமை யோகர் உளம் தனில் சொந்தப்பட்டு உள்ளவனே, கச்சனி மாயால் குற காரிகை காவலனே, சொச்சமை யோகர் உளம் தனில் சொந்தப்பட்டு உள்ளவனே, அச்சமில் சிற்பரனே நெல்லை அப்பர் விமானமறை, எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்ய. அச்சமில் சிற்பரனே நெல்லை அப்பர் விமானமறை எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்ய. ஏத்தி இறைஞ்சுபவர் மினை ஏக அருள்பவனே கோத்திரம் அற்றவனே குண கூறினை கூற ஒண்ணா. ஏத்தி இறைஞ்சுபவர் மினை ஏக அருள்பவனே கோத்திரம் அற்றவனே குண கூறினை கூற ஒண்ணா. ஆத்துமநாயகனே நெல்லை அப்பர் விமான முறை ஊனத்தில் சேயவனே எனது உள்ளத்தை பூர்த்தி செய்ய. ஆத்துமநாயகனே நெல்லை அப்பர் விமான முறை சேயவனே எனது உள்ளத்தை பூர்த்தி செய்ய. உம்பரை தொண்டு கொளும் கன உத்தி பெரு குடையாய் எம்பெருமான் எனவே நிதம் ஏத்துனர் பங்குடையாய். உம்பரை தொண்டு கொளும் கன உத்தி பெரு குடையாய் எம்பெருமான் எனவே நிதம் ஏத்துனர் பங்குடையாய். அம்பர வேதியனே நெல்லை அப்பர் விமான முறை செம்பர வேல் உடையாய் எந்தன் சிந்தையை பூர்த்தி செய்ய. அம்பர வேதியனே நெல்லை அப்பர் விமான முறை செம்பர வேல் உடையாய் என்றன் சிந்தையை பூர்த்தி செய்ய. கங்கையும் கொன்றையும் ஆர் கிடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா அந்த சங்கரனார் இறைவா.
கங்கையும் கொன்றையுமார் கீடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா அந்த சங்கரனார் இறைவா. தகம் அற்றவனே நெல்லை அப்பர் விமான முறை புங்கவனே குகனே என்றன் புந்தியை பூர்த்தி செய்ய. அங்கதம் அற்றவனே நெல்லை அப்பர் விமான முறை புங்கவனே குகனே என்றன் புந்தியை பூர்த்தி செய்ய. காணமலர் குழலி தெய்வ குஞ்சரி காவலனே தானவர் மாபுரியை சலராசியால் மூடிவினோர். காணமலர் குழலி தெய்வ குஞ்சரி காவலனே தானவர் மாபுரியை சலராசியால் மூடிவினோர். ஆனவர் காக்கமிட்டோய் நெல்லை அப்பர் விமான முறை நூணமிழ் வேதியனே என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்யே. ஆனவ காக்கமிட்டோய் நெல்லை அப்பர் விமான முறை நூணமிழ் வேதியனே என்றன் நோக்கத்தை பூர்த்தி செய்ய. பத்தருள் புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே சித்து எனும் சக்திதனை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே. பத்தருள் புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே சித்து எனும் சக்திதனை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே. அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமான முறை நித்தனே சண்முகனே என்றன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்ய. அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமான முறை நித்தனே சண்முகனே என்றன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்ய.
அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமான முறை நித்தனே சண்முகனே என்றன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்ய. பூவலம் கொண்டொழுக சிவ புண்ணியம் தான் தழைக்க தா அறவே தினமும் நல்ல தாம்பிர வன்னியனும். பூவலம் கொண்டொழுக சிவ புண்ணியம் தான் தழைக்க தா அறவே தினமும் நல்ல தாம்பிர வன்னியனும். ஆவகைதான் பெருகு நெல்லை அப்பர் விமான முறை வீவுயில் அயில்கரனே என்றன் வேண்டலை பூர்த்தி செய்ய. ஆவகைதான் பெருகு நெல்லை அப்பர் விமான முறை வீவுயில் அயில்கரனே என்றன் வேண்டலை பூர்த்தி செய்ய. சந்ததம் வந்திப்பவர் பத்தி சாலத்தில் சிக்கிக் கொள்ளும் செந்திரு அன்புடையாய் உமை செல்வச் செழும் பொருளே. சந்ததம் வந்திப்பவர் பத்தி சாலத்தில் சிக்கிக் கொள்ளும் செந்திரு அன்புடையாய் உமை செல்வச் செழும் பொருளே. அந்தரர் நாயகனே நெல்லை அப்பர் விமான முறை நந்தலில் எம்பெருமான் என்றன் ஞானத்தை பூர்த்தி செய்ய. அந்தரர் நாயகனே நெல்லை அப்பர் விமான முறை நந்தலில் எம்பெருமான் என்றன் ஞானத்தை பூர்த்தி செய்ய. சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்தை பிரான் இங்கு என்னை உய்வித்தவர் உனையன்றி எவர் உளராள். சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்தை பிரான் இங்கு என்னை உய்வித்தவர் உனையன்றி எவர் உளராள். அங்கியின் மேனியனே நெல்லை அப்பர் விமான முறை வங்கமிலாயனது வழிபாட்டினை பூர்த்தி செய்ய அங்கியின் மேனியனே நெல்லை அப்பர் விமான முறை பங்கமிலா எனது வழிபாட்டினை பூர்த்தி செய்ய
வழிபாட்டினை பூர்த்தி செய்ய
வழிபாட்டினை பூர்த்தி செய்ய.
பூர்த்தி செய்ய.
திருச்சிற்றம்பலம்.
கிச்சம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறையருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.